World's biggest astrology community in Tamil. Online Astro TV, வாழ்வின் வெளிச்சம்.
ஆன்லைன் ஆஸ்ட்ரோ டிவியை கண்டு மகிழுங்கள்.
இப்பொழுது ஒரு குழந்தை நமக்கு பிள்ளை பிறந்திருக்கு. அந்த புள்ளை தகப்பனுக்கு சோறு போடுமா இல்லை தகப்பனை விரட்டி விடுமா அப்படிங்கிறதுக்கு ஒரு சின்ன இது தரேன், சின்ன குழு தரேன். அதாவது ஒரு ஜாதகத்தில் புத்திரகாரகன் குரு நல்லா உட்காந்துருந்தால் கண்டிப்பாக அந்த பையன் அப்பனை காப்பாற்றுவார். அதுமே அதாவது நல்லம்னா லக்கணம் 5, அதாவது லக்கணத்தில் ஆட்சி உச்சம், லக்கணம் 5 9 இந்த இடத்துல குரு இருந்ததுன்னா கண்டிப்பாக தகப்பனை புள்ள காப்பாற்றுவார். மற்ற இடங்களில் குரு நீச்சமோ குரு ராகுவோடவோ குரு சனியோடவோ சேர்ந்திருந்தால் கண்டிப்பாக அப்பனை சாப்பாடு போட மாட்டார். அப்போ ஹலோ ஹலோ கண்டிப்பாக அப்பனை விரட்டிடுவார். அப்போ வந்து பையனுக்காக எவ்வளவோ
ஆனால் கொஞ்சம் கவனிங்க, முக்கியமான பாயிண்ட் தர ஒரு பரிகார சம்மல். ப்ளீஸ் கொஞ்சம் அமைதி காக்கவும்.
அப்போ பையனுக்காக உழைச்சி உழைச்சி கடைசியாக வந்து அப்பா வந்து எல்லா சொத்தையும் வாங்கிட்டு அப்பனை நடுத்தருவு இழுத்து போயிடுவார். அதனால் இவங்கெல்லாம் தன்னுடைய ஜாதகத்தை நல்லா அர்ப்பணம் பண்ணிவிட்டு தன்னுடைய பையன் தனக்கு சோறு போடுவானா போட மாட்டானா அல்லது நமக்கு வருங்காலத்தை எப்படி இருக்கும்.
எல்லா
குரு வந்து 6 8 12 இருந்தாவோ, குரு நீச்சம் பெற்றாவோ, லக்ன புள்ளிக்கு பகைசாரம் பெற்றாவோ புள்ள வந்து அப்பனுக்கு காப்பாற்ற மாட்டார். அதனால் அந்த மாதிரி இருக்கிற ஜாதகர்கள்லாம் ஜாதகத்தை ஆய்வு பண்ணி தன்னுடைய தனக்கு வேண்டியதை தான் இருக்கும் காலத்திலேயே தனக்குண்டான, அதாவது எதிர்காலத்துக்கு உண்டான சொத்தை அவங்க தேடி வச்சுக்கணும். பையன் காப்பாற்றுவான் புள்ளன் காப்பாற்றுவான்னு சொல்லி அவங்களுக்கு சொத்தை செலவு பண்ணிவிட்டு கடைசியாக கஷ்டப்படக்கூடாது. அதனால் எந்த ஒரு ஜாதகத்திலும் பார்க்கும்போது தன்னுடைய பையன் தன்னை காப்பாற்றுவாரா, தனக்கு கடைசி வரைக்கும் பண்ணி கூட இருப்பாரா அப்படிங்கிறத முடிவு பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அந்த பையனுக்கு என்ன தேவையோ அதை நம்ம செஞ்சு தான் ஆகணும். ஏன்னா நமக்கு பிறந்துட்டார். இருந்தாலும் நம்ம எதிர்காலத்தை கணக்கு போட்டு அதுக்குண்டான வழியை நாம் தேடி வச்சுக்கணும். அப்போ தான் நம்ம எதிர்காலம் நமக்கு நல்லாயிருக்கும். இல்லை பையன் காப்பாற்றுவான், பையன் போடுவான், பையன் செய்வான் அப்படின்னு சொன்னால் பையன் நல்லாவே இருப்பான், வெளிநாடு போவான், வெளிநாட்டில் படிப்பான், நல்லா சம்பளம் வாங்குவான். ஆனால் அவன் நம்மளை வந்து பார்க்க முடியாது. நாம் அப்போ வருத்தப்படுவோம், பையன் நல்ல நிலையில் இருக்கிறான், நம்ம போய் பார்க்க முடியல, நம்ம அங்கே போனால் நமக்கு உடல் ஆரோக்கியம் கெடுது, நம்மளால் ஃப்ரீயாக இருக்க முடியல அப்படின்னு வருத்தப்பட வேண்டியதாக இருக்கும். அதனால் வந்து எந்த ஒரு ஜாதகத்தை ஆய்வு பண்ணும்போது தன்னுடைய குழந்தை தன்னை காப்பாற்றுமா, கடைசி வரைக்கும் நமக்கு வச்சிருப்பாரா, நம்ம நல்ல முறையாக பார்த்துக்குவாரா அப்படிங்கிறத ஆர்க் பண்ணிக்கங்க. அப்படி பார்த்துக்குவார் அப்படின்னா தாராளமாக பையன் நம்பி செய்யலாம். இல்லை பையன் வந்து வெளிநாடு போயிடுவான், உங்களை பார்க்க மாட்டான் அப்படின்னா நம்ம எதிர்காலத்துக்கு வேண்டியதை நம்ம பேரில் கொஞ்சமாக சொத்து சேர்த்து வச்சுக்கணும். அப்போ தான் நம்ம எதிர்காலத்தை சரியாக சரி பண்ண முடியும்.
அதனால் யாரோ ஒருத்தர் ஜாதகத்தில் அப்போ வந்து பையன் அப்பனுக்குள்ளே கருத்து வேறுபாடு வராது இருக்கிறதுக்கும், பையன் நம்மளை காப்பாற்றுவானா காப்பாற்றுவானாங்கிற எண்ணங்கள் வர்றதுக்கும், தனக்கு வேண்டியதை தன்னுடைய வருங்காலத்திலேயே நம்மளால் கொஞ்சம் கொஞ்சமாக சிறுவு சிறுவு சேர்த்தி வச்சுக்கணும் பணத்தை. அப்படி இருந்தால் தான் நம்ம நல்லா இருக்க முடியும். அதனால் ஒரு ஜாதகத்தில் புத்திரகாரகன் குரு 6, 8, 12 மறையக்கூடாது. புத்திரகாரகன் சனியோடவோ ராகோடவோ சேரக்கூடாது. ஆனால் சூரியனோடு சேரலாம். சூரியன் அஞ்சில் ஆட்சி பெற்று குருவோடு சேர்ந்தால் அப்பனை வந்து பையன் காப்பாற்றுவார். அதே சனியோடவோ ராகோடவோ கேதுவோடவோ சேர்ந்தால் கண்டிப்பாக பார்க்க முடியாது. பார்க்க முடியாதுன்னா சப்போஸ் வெளிநாடு போயிடுவான், இல்லைன்னா வெளியே வேலையில் இருப்பான். அந்த மாதிரி ஆகிட்டு போது நம்மளை பார்க்க மாட்டார். அதனால் அந்த மாதிரி இருக்கிற ஜாதகம்லாம் அப்போ வந்து தன்னுடைய வருங்காலத்துக்கு வேண்டியதை சேமித்து வச்சுக்கணும். கொஞ்சம் கொஞ்சமாக சேமித்து வச்சுக்கணும். அப்போ தான் நம்மளுடைய அந்திம காலம் கண்டிப்பாக சரியாக முடியும். ரெண்டாவது சுக்கிரன் ராகு. இந்த சுக்கிரன் ராகு வந்து போககாரகன். ராகு வந்து எப்பவுமே போககாரகன். அது சுக்கிரன் கூட சேர்றாரு. அந்த சுக்கிரன் வந்து ஒரு ஜாதகத்தில் லக்னம் 3, 6, 10, 11 இந்த இடத்துல இருந்துட்டால் கண்டிப்பாக சுக்கிரன் திசையில் ராகு புத்தி, ராகு திசை சுக்கிரன் புத்தி இதெல்லாம் வரும்போது பொருளாதார ரீதியாக தொழில் ரீதியாக ஓரளவுக்கு நல்லா வசதி வாய்ப்பு உருவாக்கும். அதே சுக்கிரன் 2லேயோ 4லேயோ 7லேயோ 8லேயோ 12லேயோ அந்த மாதிரி இருந்தால் இந்த சுக்கிரன் வந்து அழிவு பாதையில் கொண்டு போயிடுவார். அதனால் அது லக்ன புள்ளி, உட்கார்ந்துருக்க நட்சத்திர சாரம், நட்சத்திராதிபதி இதெல்லாம் கணக்கு போட்டு இந்த சுக்கிரன் ராகு திசை, சுக்கிரன் ராகு திசையில் சுக்கிரன் புத்தி அல்லது சுக்கிரன் திசையோ ராகு புத்தியோ நமக்கு நல்லது செய்யுமா அப்படிங்கிறத பார்த்து அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம ஜோதிடத்தை கணக்கு போட்டுக்கணும். இதுலேயே சுக்கிரன் ராகு 6, 8, 6, 10, 10, 11, 3 இந்த மாதிரி இடத்துல இருந்தால் வேலை செய்யணும்னு சொல்லுவோம். அதுவே நல்ல நட்சத்திர சாரத்தில் இருந்தால் தான் வேலை செய்யும். அதுவே 6, 8, 12 சாரத்தில் இருந்தால் அதுவே நமக்கு பிரச்சனை உருவாக்கிடும். ரெண்டாவது சுக்கிரன் ராகு சேர்ந்து குரு பார்த்தாலும் ஓரளவுக்கு திருப்தியான ஒரு நிலையை கொண்டு வரலாம். அதே மாதிரி நட்சத்திரம் 27 நட்சத்திரம். இதில் அஸ்வினி அதாவது கேதுவுடைய நட்சத்திரம் மகம், சுக்கிரனுடைய நட்சத்திரம் பரணி, குருவனுடைய நட்சத்திரம் புனர்பூசம், சனியினுடைய நட்சத்திரம் பூசம், புதனுடைய நட்சத்திரம் ரேவதி, ராகுனுடைய நட்சத்திரம் சுவாதி, செவ்வாயினுடைய நட்சத்திரம் மிருகசீரம். இந்த 9 நட்சத்திரத்தில் நம்ம வீட்டில் எந்த குழந்தை பிறந்தாலும் சரி, நம்ம வீட்டில் யாராவது அந்த நட்சத்திரத்தில் இருந்தாலும் சரி, நம்ம வந்து பொருளாதார ரீதியாக நிச்சயமாக ஓரளவுக்கு வசதி வாய்ப்பு பெற முடியும். இந்த 9 நட்சத்திரம் மீன். அந்த 9 நட்சத்திரத்தில் நம்ம வீட்டில் எந்த குழந்தை பிறந்திருந்தாலும் சரி, நம்ம பிறந்திருந்தாலும் சரி, நமக்கு மனைவி வாய்ச்சாலும் சரி, இந்த நட்சத்திரத்தில் இருந்தால் வாழ்க்கையில் நிச்சயமாக பொருளாதார ரீதியாக ஓரளவுக்கு நல்ல நிம்மதியான நிலை கொண்டு வரும். அதேமாதிரி ஜாதகத்தில் திருமணங்கிறது தான் இப்போ பெரிய விஷயம். இந்த திருமணங்கிறது ஆணுக்கு சுக்கிரனும் பெண்ணுக்கு செவ்வாயும் எடுக்கிறோம். அந்த செவ்வாய் வந்து 7ஆம் இடத்துலையோ 2ஆம் இடத்துலையோ 8ஆம் இடத்துலையோ 4ஆம் இடத்துலையோ செவ்வாய் சனி, செவ்வாய் ராகு, செவ்வாய் சுக்கிரன் ராகு, செவ்வாய் சூரியன் ராகு, இந்த மாதிரி கிரக சேர்க்கை இருந்துருச்சு அப்படின்னா திருமணம் நிச்சயமாக தடைபடும். சிலது விவாகரத்தாகும், சிலது குடும்ப சண்டையோடய பிழைக்கும். இதெல்லாம் எந்த நட்சத்திர சாராவளியில் இருக்கிறான்னு பார்த்து அது எந்த கிரகம் இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்து ரெண்டு ஜாதகத்தை இணைக்கும் போது ரெண்டு பேர்த்துக்கு பெரும்பாலும் நட்பாக இருக்கிற மாதிரி இணைச்சிட்டா அந்த வாழ்க்கை நல்லாயிருக்கும். ரெண்டாவது சூரியன் சந்திரன் செவ்வாய் இந்த நட்சத்திரத்தில் யார் ஒரு குழந்தை பிறந்தாலும் அந்த ஜாதகிக்கு செவ்வாய் தோஷம், செவ்வாய் திசை வரப்போகிறதில்ல. அதனால் செவ்வாய் தோஷம் வேலை செய்யாது. அது மாதிரி இருக்கிற ஜாதகத்தில் செவ்வாய் தோஷத்தை பெரும்பாலும் நம்ம இது பண்ண வேண்டியதில்லை. அதே மாதிரி ராகு கேது தோஷம், ராகு கேது தோஷங்கிறது இப்போ இந்த 10 வருஷம் 15 வருஷத்துக்குள்ளே தான் வருது. இதுக்கு முன்னாடியெல்லாம் ராகு கேது தோஷம் யாரும் எடுக்கலை. இப்போ பார்த்தீங்கன்னா எங்கே கொண்டு போனாலும் ராகு கேது செவ்வாய், ராகு கேது சனி இப்படின்னு சொல்லி ஜாதகத்தை ரைட் பண்ணி பிள்ளையினுடைய திருமண வாழ்க்கை தள்ளி, பையனுடைய திருமண வாழ்க்கை இதெல்லாம் தள்ளி தள்ளி போகும். அதனால் இந்த ராகு இருக்கிற நட்சத்திரம், நின்ற நட்சத்திரம், அந்த 7ஆம் இடத்துக்கு நட்பா பகையா இப்படியெல்லாம் பார்த்து அதை சேர்த்தி வச்சோம்னா நிச்சயமாக வாழ்க்கை நல்லாயிருக்கும். அதனால் ஒரு ஜாதகத்தை எடுக்கும்போது 1 2 5 7 4 5 7 12 இந்த மாதிரி ஒரு 5 இடத்த பார்த்து இந்த ரெண்டு ஜாதகம் நட்பாக வருதா, திசை நட்பாக வருதா, 6 8 திசை வராது இருக்கா, இதெல்லாம் கணக்கு போட்டு சேர்த்து வச்சோம்னா லைஃப் நல்லாயிருக்கும் பிள்ளைங்களுக்கு. அதனால் ஜாதகம் பார்க்கும்போது திருமணம் பொருத்தம் பார்க்கும்போது பெரும்பாலும் லக்கணம் அது ஆயில், 2ஆம் இடம் குடும்பம் நல்லா இருக்கா, 4ஆம் இடம் சுகஸ்தானம் இவங்க ரெண்டு பேர்த்துக்கலாம், 5ஆம் இடம் புத்திரஸ்தானம் பூர்வீகஸ்தானம் நட்பாக இருக்கா, 7ஆம் இடம் ரெண்டு பேர்த்தோடைய வாழ்க்கை, 8ஆம் இடம் ஆயில், அதே மாதிரி 12ஆம் இடம் அயனசயன சுகம். இந்த 5 இடத்தையும் நம்ம நட்பா பகையான்னு பார்த்து சேர்த்து வைக்கலாம். பொருத்தங்கிறது சும்மா அதெல்லாம் அந்த காலம், அதாவது கடல் கடந்து இப்போல்லாம் போய் சம்பாதிக்க போயிட்டாங்க. அதனால் பொருத்தம் பார்க்குறதுல பெரும்பாலும் 7 பொருத்தம் 8 பொருத்தம் 10 பொருத்தம்னு சொல்கிறதெல்லாம் ஃபார்மாலிட்டி. கிரக ரீதியாக, அதே மாதிரி குடும்ப ரீதியாக, சுக ரீதியாக இதெல்லாம் கணக்கு போட்டு நட்பு பகை இதெல்லாம் பார்த்து திசாபுத்தி பார்த்து நம்ம இணைச்சோம்னா அந்த வாழ்க்கை நல்லாயிருக்கு.
அதனால் திருமண வாழ்க்கைங்கிறது தோஷம் இல்லாத எந்த ஜாதகமும் இருக்காது. தோஷம் எல்லாத்துக்கும் வரும். அந்த தோஷம் நல்ல நிலையில் இருக்குதா இல்லை அசுப நிலையில் இருக்குதான்னு பார்த்து, அந்த நல்ல நிலையில் இருந்தால் அதுக்கு தகுந்த மாதிரி ஜாதகம், கெட்ட நிலையில் இருந்தால் அது ஏதாவது குருவோ அது நட்சத்திர சாரமோ அது வாங்கியிருக்கிற சாரமோ நல்லா இருந்தால் ஜாயின் பண்ணி விட்டுலாம். அது மாதிரி பார்த்து ரெடி பண்ணி பண்ணிங்கன்னா கண்டிப்பாக திருமண பொருத்தம் 100% சக்ஸஸ் ஆகும். அதே மாதிரி திசா புத்தி 6ஆம் இடத்து திசையோ 8ஆம் இடத்து திசையோ வரும்போது, 6ஆம் இடத்து திசை வரும்போது ஒரு மனுஷனுக்கு கடன் உருவாக்கும். அதே 6க்கு 11ஆம் இடத்தை பார்த்தீங்கன்னா அது நல்லவனாக இருந்தால் அந்த 6ஆம் திசை முடியுங்காட்டி கடன்லேருந்து விடையில் வருவோம். அதே மாதிரி 8ஆம் இட திசை பார்க்கணும். 8ஆம் இட திசை விபத்து ஆபத்து இதெல்லாம் வரக்கூடிய அந்த 8ஆம் இடத்துக்கு 11ஆம் இடத்துக்கு கணக்கு போட்டிங்கன்னா அது நல்லவனாக இருந்தால் அந்த 8ஆம் இட திசை ஓரளவுக்கு சுமாராக பெரிய பாதிப்பு கொடுக்காது, ஓரளவுக்கு நல்ல நிலை வரும். அதனால் 6ஆம் இடத்து திசை வந்தால் கடன் வரும். 6ஆம் இடத்துக்கு 11ஆம் இடத்து திசையோ புத்தியோ வந்தால் கடனை கட்டிடுவோம். 8ஆம் இடத்துக்கு வரும்போது ஆயில், 8ஆம் இடத்துக்கு 11ஆம் இடத்து, 8ஆம் இடத்துக்கு 8ஆம் இடத்தை பார்க்கும்போது அதனுடைய ஆயில், விபத்து, கண்டம் இதெல்லாம் இருக்கா, இது சரி பண்ண முடியுமா அப்படிங்கிறத நம்ம யூகிக்க முடியும். அந்த மாதிரி பார்த்து ஒருத்தருடைய ஆயில், ஒருத்தருடைய கடன் இதெல்லாம் நம்ம ரெடி பண்ணிக்கலாம். அதே மாதிரி பூமி சம்மந்தப்பட்டது பார்த்திங்கன்னா 4ஆம் இடம் தான் பூமிக்கு சொல்கிறோம், கூட செவ்வாய் சப்போர்ட் பண்ணுறார். அதனால் பூமிகாரங்கன் செவ்வாய் நல்லா இருக்கணும், 4ஆம் இடம் நல்லா இருக்கணும். பூமிகாரனுக்கும் 4ஆம் இடத்துக்கும் 6 8 12 வரக்கூடாது, 6 8 நட்சத்திரமாக வரக்கூடாது. இது மாதிரி வராது இருந்து அந்த திசாபுத்தி வரும்போது இடம் வாங்கலாம், வீடு வாங்கலாம், இது மாதிரிலாம் வரலாம். அதே 6 8 திசை வரும்போது இனி எல்லாம் விற்றுருவேன், இதெல்லாம் லாஸ் ஆயிரும் அப்படின்னு நம்ம சொல்ல முடியும். அது மாதிரி ஒவ்வொரு ஜாதகத்தையும் நம்ம பார்க்கும்போது முதல்ல திசா கணக்கு போட்டுக்கணும், ரெண்டாவது கட்டத்தை கணக்கு போட்டு 12 கட்டத்தில் உள்ள அமைப்பை போட்டுங்க, லக்கண புள்ளி போட்டுங்க, ஒவ்வொரு திசைக்கும் நட்பா பகையான்னு எழுதிங்க. 6 8 லக்கணம் 6 8 ராசி வராது இருக்கான்னு பார்த்துங்க, 6 8 லக்கணம் வராது இருக்கான்னு பார்த்துங்க. அந்த லக்னாதிபதிக்கோ அல்லது திசாநாதனுக்கோ 6 8 நட்சத்திரம் வருதான்னு பார்த்துங்க. இதெல்லாம் கணக்கு போட்டு பார்த்தீங்கன்னா நிச்சயமாக நல்லபடியாக ஜோதிடம் கற்றுக்க முடியும், ஜோதிடம் சொல்ல முடியும். அதனால் ஜோதிடத்தை பொறுத்த வரைக்கும் எந்த அளவுக்கு நீங்கள் உள்ளே போய் இந்த சாராவளி, நட்சத்திர பலன், ராசி பலன் இதெல்லாம் நீங்கள் சொல்கிறீங்களோ அந்த அளவுக்கு அதில் நம்ம ஜெயிக்க முடியும். அதனால் ஒரு யோசனை பார்க்கும்போது லக்கணம் நல்லா இருக்கான்னு பார்த்துங்க, அதுக்கப்புறம் 4ஆம் இடம் சுகஸ்தானம் நல்லா இருக்கான்னு பார்த்துங்க, அப்புறம் பாகிஸ்தான் நல்லா இருக்கான்னு பாருங்கள், தொழிற்சான் நல்லா இருக்கான்னு பாருங்கள். இந்த நாலு நல்லா இருந்த ஒரு பாடு அதுக்கப்புறம் நம்ம அனுபவிக்கக்கூடியதை பார்த்துக்கலாம். இதே இல்லாதப்ப நம்ம அனுபவிக்க முடியாது. அதெல்லாம் இருக்கா, ரைட்டு, அனுபவிக்கிறதுக்கு ஏதாவது தடை இருக்கா அப்படின்னு பார்த்தா அந்த தடை எந்த கிரகத்தால் வருதோ அதுக்கு என்ன பரிகாரமோ அதை செஞ்சு அதனோட ஜெயிக்கலாம். அதனால் ஜோதிடம் அப்படின்றது நம்ம சொல்லக்கூடிய பலன், இருக்கக்கூடிய நட்சத்திரம், இருக்கக்கூடிய நட்சத்திரத்தினுடைய அதிபதி, சாராவளி, இருக்கும் கிரகம், பாக்கும் கிரகம், இதெல்லாம் நம்ம கணக்கு போடணும். அதனால தான் விதியை மதியால் வெல்லலாம்னு சொல்லியிருக்கார். அந்த விதி நல்லா இருந்ததுன்னா அங்கே மதியை யூஸ் பண்ணி ஜெயிச்சிடலாம். மதியம் கெட்டு போய் விதியும் கெட்டு போயிடுச்சுன்னா ஜோசியத்தில் ஒன்றுமே பண்ண முடியாது. அதனால் நம்ம ஜோதிடம் பார்க்கும்போது இதையெல்லாம் கணக்கு போட்டு நீங்கள் கணக்கு எடுத்தீங்கன்னா கண்டிப்பாக நல்லா வரும். பெரும்பாலும் 6 8 திசை வரும்போது அந்த திசையினுடைய நட்சத்திர சாரம், திசை உட்காந்துருக்கிற கிரகம், திசையில் நல்ல கிரகம் பார்க்குதா, சுபகிரகம் பார்க்குதா, அசுப கிரகம் பார்க்குதா, அந்த அசுப கிரகம் எங்கிருந்து எந்த இடத்த பார்க்குறார் அப்படிங்கிறத கணக்கு போட்டு இந்தந்த வழியில் உனக்கு கடன் ஆகும், இந்த வழியில் பிரச்சனை வரும், இந்த வழியில் சண்டை வரும் அப்படிங்கிறத சொல்லலாம். 8ஆம் இடத்தை பார்க்கும்போது ஒரு விபத்து, அடிபடுறது, ஆக்சிடெண்ட்டு, கீழே விழுவுறது, இதெல்லாம் 8ஆம் இடத்தை கணக்கு வச்சு சொல்ல. 8ஆம் இடத்தை பார்க்கும்போது 8ஆம் இடத்துக்கு அதிபதி எங்கே இருக்கார், அது யார், சுபனா அசுபனா, அவர் சுபம் பார்க்குறாரா அசுபன் பார்க்குறாரா. அப்போ செவ்வாய் பார்க்குறாருன்னா ரத்த சம்மந்தமான நோய், ரத்த கண் அப்படின்னு. சூரியன் பார்த்தாருன்னா எலும்பு முறிவுன்னு சொல்கிறோம். சந்திரன் பார்த்தா மனநிலை பாதிக்கும்னு சொல்கிறோம். இப்படி ஒவ்வொரு கிரகத்துக்கும் ஒரு தன்மை இருக்குது. அதை வச்சு நிச்சயமாக நம்மளால் ஜோதிடம் சொல்ல முடியும். அதனால் ஜோதிடம் பார்க்கும்போது மக்களை புள்ளி, கிரகத்தினுடைய நட்சத்திரம், நட்சத்திரத்துக்கு உண்டான நட்பு பகை, கிரகம், கிரகத்தினுடைய தன்மை, அவர் இருக்கக்கூடிய வீடு, அவர் பார்க்கக்கூடிய இடம், அவர் அந்த லக்கணத்துக்கு நட்பு பகை, திசாநாதருக்கு நட்பு பகை, இதெல்லாம் பார்த்துக்கணும். ஒரு திசா புத்தி 6 8 12 வரக்கூடாது. யாருக்கு வந்து 6ஆம் இடத்து திசை 12ஆம் இடத்து புத்தியோ, 6ஆம் இடத்து திசை 8ஆம் இடத்து புத்தியோ வரும்போது இன்னும் எச்சரிக்கையாக என்னென்ன வழியில் நீங்கள் பயன்படுத்திக்கிட்டீங்கன்னா உங்களை காப்பாற்றிக்கலாம் அப்படிங்கிறத நம்ம சொல்லிடணும். அப்படி சொல்லும்போது அவங்களையும் நம்ம காப்பாற்ற முடியும், நம்மளும் ஜோதிடத்தில் ஓரளவுக்கு நல்லபடியாக வர முடியும். அதனால் ஜோதிடம் பார்க்கும்போது கவனக்குறைவு இல்லாத நல்லா நல்லா தீர்க்கமாக யோசனை பண்ணி ஒரு பதிலை சொன்னீங்கன்னா கண்டிப்பாக ஜோதிடத்தில் ஜெயிக்கலாம். இது அனுபவபூர்வமான உண்மை. நேரம் ஏழரை சனி சரியில்லை, ராகு சரியில்லை, குரு சரியில்லைன்னு சொல்கிறத விட அந்த கிரகம் எங்கே இருக்குது, யாரை பார்க்குது, அது எந்த தன்மையில் இருக்குது, அது எப்படியெல்லாம் வேலை செய்யும் அப்படிங்கிறத நம்ம கணிச்சு அதுக்கு உண்டான பலனை கரெக்டாக சொல்லலாம், சொல்லவும் முடியும், ஜெயிக்கவும் முடியும். அதனால் கிரகங்கிறது வந்து எல்லாத்துக்கும் அடிப்படையில் எல்லாத்துக்கும் அதே தான். சனி ராகு கேது லக்கணங்கிறது அதே தான். ஆனால் லக்கண புள்ளிங்கிறது மாறும். ஒவ்வொரு உண்மையிலேயும் 9 பாவங்கள் இருக்குது. அந்த 9 பாவத்தில் ஏதாவது ஒரு பாவத்தில் லக்கண புள்ளி உட்காரும். அப்போ அம்சத்தில் பார்த்தீங்கன்னா அது பகையாக நட்பா நீச்சமானு தெரிஞ்சுக்கலாம். அப்போ அந்த மாதிரி பகை பெறும்போது லக்கண புள்ளியே பகை பெறும்போது 6ஆம் இட திசை வந்தால் லக்னாதிபதி கடன் ஆயிடுறாரு. அதே மாதிரி லக்ன புள்ளி 8ஆம் இட திசை வரும்போது ஆக்சிடென்ட் விபத்து இந்த மாதிரிலாம் வராங்க. அதே மாதிரி 12ஆம் இடம் வரும்போது ஒன்று சுப விரயமா அசுப விரயமான்னு நம்மளால் சொல்ல முடியும். அது மாதிரி லக்கண புள்ளி வச்சு இந்த நட்சத்திரத்தினுடைய நட்சத்திரத்தை வச்சு இடத்த வச்சு நிச்சயமாக அதோட முடிவை செய்ய முடியும். அதனால் எந்த ஒரு லக்னத்துலேயும் புள்ளியை எடுத்து வச்சு நட்சத்திரம், கிரகம், இருக்க இடம், பார்க்க இடம், நடக்கக்கூடிய திசை 6, 8, 12 அப்படிங்கிறத கணக்கு போட்டு சொன்னீங்கன்னா கண்டிப்பாக ஜோதிடத்தில் என்னென்ன நடக்கு, எப்படியெல்லாம் நடக்குங்கிறது உங்களால் கண்டுபிடிக்க முடியும். முயற்சி பண்ணி பாருங்கள். அடுத்த மீட்டிங்கில் சொல்லுங்கள் வந்து. ரைட்.
ஐயா ஃபோன் நம்பர் சொல்லிடுங்க.
98 651 0 28 21 வஜ்ரவேல்
ஐயா. திருச்செங்கோட்டில் பரிகார செம்மல் ஐயாவென்றால் மிகையாகாது. அவருடைய சொற்பொழிவு இந்த யூடியூப்பில் மீண்டும் மீண்டும் பார்த்துங்க. கொடுக்குற பரிகாரங்கள் சிறப்பு. ஒரே ஒரு கோயில் சொன்னார், கோயில் போயிட்டு வந்த உடனே தெளிவாக இருக்கிறது, சிறப்பாக தொழில் நடக்கிறது. அதுதான் முசிறியை அடுத்துள்ள திருத்திய மலை. அங்கே வளர்பிறை அஷ்டமியில் மகாலட்சுமிக்கும் பைரவருக்கும் ஒரு சேர பூஜை நடந்து சிறப்பு செய்கிறார்கள். 3 மணி நேரம் அந்த கோயிலில் அமரச் சொன்னார். இருந்தோம். வெற்றி, அருமையான வெற்றி கிடைத்துக் கொண்டுள்ளது.
கொடுத்த கடன், பூர்வீகம், நிலம் பிரச்சனை, இதுக்கெல்லாம் வந்து பொன்னமரா, புதுக்கோட்டை டு பொன்னமராவதி, பொன்னமராவதி 13வது கிலோமீட்டர் திருக்கோளக்குடின்னு ஒரு ஊர். அந்த ஊரில் வந்து பொய்யாமொழி ஈஸ்வரன் ஒரு இருக்கார். நம்மகிட்ட பொருளை வாங்கி ஏமாற்றிட்டாங்க, உண்மையே தெரியுது அப்படின்னா அந்த கோயிலில் போய் குளத்துல குளிச்சுட்டு கொடிக்கம்பத்து நின்று நம்ம குறைய சொல்லிட்டு இருந்தால் ஒரு 6 மாதத்தில் அவனே மனம் திருந்தி பணம் கொடுக்குறான். முடிஞ்சால் முயற்சி பண்ணி பாருங்கள். அந்த கோயிலுக்கு போகிற திருக்கோளக்குடி பொய்யாமொழி ஈஸ்வரர், புதுக்கோட்டை டு பொன்னமராவதி, புதுக்கோட்டையிலேருந்து பொன்னமராவதி, பொன்னமராவதிலேருந்து திருக்கோளக்குடி பொய்யாமொழி ஈஸ்வரர். அந்த கோயிலில் போய் குளத்துல குளிச்சுட்டு தீபத்தை ஏற்றி வச்சுட்டு கொடிக்கம்பத்தில் நின்று நீங்கள் என்ன குறையோ அதை சொல்லிட்டு வந்தால் கண்டிப்பாக நிவர்த்தி ஆகுது. அனுபவபூர்வமான முன்னை இப்போ 2 மாதத்துக்கு முன்னாடி போயிட்டு வந்தால் ஒரு பணம் வந்துச்சுன்னு சொல்லிட்டார். அதனால் முயற்சி பண்ணி பாருங்கள்.
நன்றி ஐயா.